இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: நோன்பு பற்றிய கேள்வி. மார்க் நற்செய்தி நூல் பிரிவு 2, இறை சொற்றொடர்கள் 18 முதல் 22 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். சீடர்கள் ஒரு புது யுகத்தை சார்ந்தவர்களாகவே கருதப்பட்டன. யூதர்கள் கடைபிடித்து வந்த பல்வேறு அர்த்தமிழந்த பழக்க வழக்கங்களை இயேசுவின் பாணியில் இவர்களும் கைவிட்டன. அதில் ஒன்றுதான் நோன்பு. ஜெபித்தல், தர்மம் செய்தல், நோன்பிருத்தல் ஆகிய மூன்று வகை நற்செயல்களும் யூத மரபில் மக்களால் போற்றப்பட்டவை. ஆனால் படிப்படியாக இவை சாரம் இழந்து காணப்பட்டன. மார்க் நற்செய்தியை பொறுத்தவரையில் நோன்பு என்கிற நற்செயல் மெஸ்ஸியாவின் வருகையை முன்னிட்டு மக்கள் அனுசரித்து வந்த ஒரு உடல் அடக்குமுறை என்பதும், இனி மெஸ்ஸியா உலகில் தோன்றிவிட்ட நிலையில் இது காலாவதியாகிவிட்டது என்றும் கருதப்படுகின்றது. நோன்பு மக்களுக்கு தேவையற்ற ஒரு நற்செயல் என்று மார்க்கு கருதுவதாக தெரியவில்லை. ஆனால் மெஸ்ஸியாவின் வருகை உருவாக்க வேண்டிய மகிழ்ச்சியும் ஆரவாரமும் ஒரு திருமண கொண்டாட்டத்திற்கு உரியவையாக கருதப்படும் நிலையில் நோன்பு பற்றி மக்கள் கவலைப்படக்கூடாது. ஏன் முதல் நூற்றாண்டு திரு அவையில் கூட திருமண உறவு இயேசுக்கும் திரு அவைக்கு இடையே உள்ள ஒரு மகிழ்ச்சிகரமான உறவு என்று கருதப்பட்டதையும் இங்கு மார்க்கு தம் வாசகர்களுக்கு உறவு என்று கருதப்பட்டதையும் இங்கு குறிப்பிடுகின்றார். தங்களோடு மெஸ்ஸியா ஒரு நெருக்கமான உறவை கொண்டுள்ள ஒரு காலகட்டத்திலே அவருடைய சீடர்கள் நோன்பிருத்தல் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்பதையும், அவர் அவர்களை விட்டு சென்ற பின் அவர்களுடைய வாழ்க்கையில் நோன்புக்கும் வேறு பல ஒறுத்தல்களுக்கும் இடம் இருக்கும் என்பதை மார்க் அறிவிக்கிறார். ஆகவே தற்போதைய சூழலில் சீடர்கள் நோன்பிருக்கவில்லை என்ற பாதிப்பிற்கு ஆளாக தேவையில்லை. நோன்பிற்கு ஒரு சிறப்பிடம் அளித்து வந்த யோவான் சீடர்களும் பரிசேயன் சீடர்களும் மெஸ்ஸியா வருகையை இன்னும் அறியாதவர்கள் என்பதையும் மறைவாக சுட்டிக்காட்டுகிறார் மார்க்கு. மெஸ்ஸியாவின் வருகை ஒரு புது யுகத்தை படைக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடையே பல்லாண்டுகளாகவே இருந்துள்ளது. ஆனால் அந்த புதிய யுகம் உருவாக்கும் சவால்களை ஏற்கும் மனமின்றிதான் யூத மக்கள் இருந்தனர்.
தங்களுடைய பழைய சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்கள் போன்றவற்றை தவிர்த்து புதிய மதிப்பீடுகளை ஏற்கும் மனநிலை அவர்களிடையே இல்லை. ஆகவேதான் இயேசுவின் வருகையும் அவர் உருவாக்க விரும்பிய புதிய விழுமியங்களும் அவ்வளவு எளிதாக ஏற்கப்படவில்லை. குறிப்பாக பரிசேய, மறைநூல் அறிஞர் போன்ற அதிகார வர்க்கத்தினர் இப்புதிய விழுமியங்கள் தங்கள் அதிகார நிலையை அகற்றும் தன்மை கொண்டவை என்று கருதி மக்களிடையே புதிய யுகத்தை வரவிடாமல் தடுப்பதில் முனைந்தன. அன்பார்ந்தவர்களே, நோன்பு இயல்பாக நல்லது, புனிதமானது. தேவையின் அடிப்படையில் இவை இடம்பெறுகின்றன. இயேசுவின் சீடர்கள் இந்த நோன்பினை எப்படி பார்த்தார்கள், பரிசேயர்கள் எப்படி பார்த்தன என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் கற்றுத்தருகிறது. யூதர்கள் இரண்டு காரணங்களுக்காக நோன்பு இருப்ப. ஒன்று, யாராவது இறக்கும் தருவாயில் இருந்ததாக அவர்களுக்காக நோன்பிருந்து மன்றாடுவர். மற்றொன்று, ஏதாவது நிகழ்வு நடைபெறுவதாக இருந்தால் நோன்பிருந்து கொண்டாடுவர். அதனால்தான் இயேசு மணமகன் இருக்கும் வரை யாரும் நோன்பிருக்க மாட்டார்கள் என்ற புரிதலை கொடுக்கின்றார். இயேசுவை பொறுத்த மட்டில் நோன்பு என்பது சடங்கிற்காக அல்ல, மாறாக மனதிற்காக இருக்க வேண்டும். இயேசு நோன்பிற்கு எதிரானவர் அல்ல. ஏனென்றால் நோன்பு என்பது ஒருவன் தன்னையே அடக்கி ஆள உதவி செய்கின்ற ஒன்றாகும். வாழ்க்கை எப்படித்தான் வாழ வேண்டும் என்ற உணர்வோடு தன்னடக்கத்தோடு வாழத் தூண்டுகின்ற ஒன்றாகும். ஆனால் பரிசேயர்களை பொறுத்தவரையில் அவர்கள் நோன்பு சுய லாபத்திற்காக இருந்தது. தங்களை வெளிக்காட்டிக் கொள்ளும் வாய்ப்பாக நோன்பை கடைபிடித்தார்கள். பிறரை விட உயர்வாக கருத நோன்பிருந்தார்கள். நம் வாழ்வில் இன்றைய காலச்சூழலில் கடைபிடிக்க வேண்டிய நோன்பின் மூன்று வகைகள் குறிப்பிடலாம். ஒன்று, உணவை மறுக்கும் உண்ணா நோன்பு. இரண்டாவது, தொலைக்காட்சி, அலைபேசி போன்றவற்றின் மீது கட்டுப்பாடு கொள்ளும் ஊடக நோன்பு. மூன்றாவது, நமது சொற்களின் மீது தன் கட்டுப்பாடு கொள்ளும் சொல் நோன்பு. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் சட்டங்களுக்கும் சடங்குகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்றேனா? இயேசுவோடு அன்புறவில் இருப்பதை நான் விரும்புகின்றேனா? நோன்பு எந்த நேரம் அவசியம் என்பதை தெளிவாக உணர்ந்து கடைபிடிக்க முன் வருகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் சட்டங்களுக்கும் சடங்குகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் இயேசுவின் அன்புறவில் இருப்பதை விரும்பவும், நோன்பு எந்த நேரம் மிக அவசியம் என்பதை தெளிவாக உணர்ந்து கடைபிடிக்கவும் வரம் தாரும். ஆமீன்.